Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி தையூரில் இருக்க அருள்மிகு மாரீஸ்வரர் கோவில் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். இந்த கோவில் நமக்கு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வரணும் ஓஎம்ஆர் சாலையிலிருந்து. நம்ம செங்கன் மாலீஸ்வரர் அந்த கோவில் ஏற்கனவே பார்த்துருக்கோம், பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. அதே மாதிரி இந்த தையூரை சுற்றி பார்த்திங்கன்னா ஏழு சிவாலயங்கள் இருக்குது. எல்லாமே அந்த கால தொடர்புடைய ஆலயங்கள் தான். அந்த காலத்தை ஆண்ட மன்னர்கள் கட்டின ஆலயம் தான் நம்ம பார்க்குறதெல்லாம். ஏழு சிவாலயங்கள் ஒரு இடத்துல சுற்றி இருக்குன்னும் போது ரொம்பவே விசேஷம். அது திருவாரூரில் பார்ப்போம், அடுத்தது மயிலாப்பூரில் சுற்றி இருக்கிறத பார்ப்போம், அதுக்கு அடுத்தபடி இந்த தையூரில் தான் நம்ம பார்க்குறோம். அத்தனை சிறப்புகள் கொண்ட அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி சமேத ஶ்ரீ மாரீஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் ரொம்பவே புராதனமான ஆலயம். இங்கே இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட இந்த ஆலய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு சனி பிரதோஷத்துக்கு வந்திருக்கோம். ரொம்பவே சிறப்பான நாள் இன்னைக்கு. முதல்ல நம்ம அன்னையை தான் தரிசிக்கிறோம். ஶ்ரீ அறம் வளர்த்த நாயகி தாயார், ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன். திருமண தடைகள் நீக்கக்கூடிய, தோஷங்கள் விலகக்கூடிய, குழந்தை வரம் அருளக்கூடிய தாயாக இங்கே இருக்க அம்மன் கருதப்படுறாங்க. ஶ்ரீ மாரீஸ்வரர். இங்கே இருக்கக்கூடிய இந்த மாரீஸ்வரர் மழையை வர வச்சு இங்கே இருக்க பஞ்சத்தை விளக்கினதா இங்கே இருக்கவங்க சொன்னாங்க.
இல்லை.
போட்டு பார்ப்போம்ல, ஆனா இமேஜ் தான் நிறைய பண்ண முடியும், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல நிறைய வந்துருது.
புராதன கதை என்னன்னு பார்க்க போனால் மாரீஸ்வரர் எம்பெருமான் தர்ம சம்வர்தினி அறம் வளர்த்த நாயகி.
நம்ம என்ன சொல்றோமோ அதை பண்ணி கொடுத்துருது. இப்போ அதுல அவர் என்ன சொல்லிருக்காரு, நிறைய சும்மா தேவையில்லாம
அம்பாளுடைய பேரு தமிழில் வந்து அறம் வளர்த்த நாயகி, அறம் காத்தவ,
அறம் காத்த நாயகி,
பயன்படுத்தாதீங்க. சாட் ஜிபிடியையும் ஜெமினியையும் தேவையில்லாம, நீங்க தேவை சார்ந்த இருக்கக்கூடியதா
அறம் காத்த நாயகி. இங்கே சமஸ்கிருதத்தில் தர்ம சம்வர்தினி, தர்மம் நிலைநாட்டக்கூடிய
தர்மத்தை
ஏஐ தர வேணுமா பயன்படுத்துங்க, சும்மா பயன்படுத்தாதீங்க.
தேவி. உலகத்துக்கே முப்பத்தி ரெண்டு அறத்தை உபதேசம் பண்ண நாயகி, முழு முதற் கடவுள், பெரிய நாயகி, அறம் வளர்த்த நாயகி, பெரிய
தண்ணி வீணா போகுங்க. தண்ணி தண்ணி வீணா போகுதுன்னு சொல்லுங்க. இதை நான் மேலோட்டமாக
நாயகி.
நாயகி.
பார்க்கும்பொழுது அவர் வேலை இல்லை, ஏதோ உளறிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
எல்லா அம்பிகையினுடைய தலைவி மூத்த அம்பாள்னா அறம் வளர்த்த நாயகி தான்.
அதுல ஒளிஞ்ச சூட்சமம் என்ன இருக்குன்னா,
ஆகையால்
மாரீஸ்வரர்னு பெயர் வந்து
லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருக்கோம்
மாரீஸ்வரர்னா பேரு.
ஆ
இந்த ஆலயமானது ஏழு வருடம்
நம்மெல்லாம். நம்மெல்லாம் சும்மாவே ஹாய் பாய் போட்டு இருக்கிறதுனால
ம்
இந்த ஏரியாவில் மழை இல்லை.
அந்த டேட்டா சென்டர் இருக்குல்ல, வச்சிருக்கக்கூடிய எல்லா ஊர்லயும் அது பயங்கரமா
செங்கல்பட்டு தாண்டி காஞ்சிபுரம் வரல மழை பெய்யுது.
மழை இல்லை.
சூடு ஏறிக்கிட்டே இருக்கும்.
இவ்வளோ பக்கத்தில் கடல் இருந்தும்
அந்த சூட்டை தணிப்பதற்காக
ம்
கடலுக்கு அருகாமையில் மழை பெய்யல.
நம்ம செல்போன்ல ஒரு ஹாய்
மழை பெய்யல.
மழை பெய்யாதனால இந்த மன்னர் வசித்தவங்க
போடுறோமே, அதனுடைய மதிப்பு என்ன தெரியுமா? அரை லிட்டர் தண்ணி.
ம்
இந்த ஆலயமானது இந்த ஊரில் கிராமத்துக்கு ஈசானியத்தில் குளம் வெட்டி மாரீஸ்வரர்னு பேர் வச்சு இந்த ஆலயமானது தொடங்குனீங்கன்னா, குளம் வெட்டினீங்கன்னா இந்த ஊரில் உங்களுக்கு நல்ல மழை
அரை லிட்டர் தண்ணி சும்மா அப்படியே போறதுனால என்ன ஆகுது? நாம் அதன் சூட்சமங்களை எல்லாம் உணர்ந்து கொள்வதெல்லாம் இல்லை. மேலோட்டமா சொல்றாங்க, நமக்கு தெரியாது. அதை ஆராயும் போது எப்பொருள் யார் யார் யாராய் கேட்பினும்
மழை பெய்யும்.
பெஞ்சு வெள்ளாமை வரும்.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
மாறினா மழை,
திருவள்ளுவர் சொல்லியிருக்கார்.
மாறினா மழை. அதுக்காக தான்
மாரீஸ்வரர்.
எப்பொருள் எத்தன்மையதாயினும்,
அந்த மாரியம்மன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த
ஆ ஆ
ரெண்டு பொருள் இருக்கு அதுலயே.
மாரியம்மன் மாதிரி மாரீஸ்வரர்னு அதனால தான் பேர் வச்சுருக்காங்க.
எப்பொருள் யார் யாராய் கேட்பினும்,
பெயர் வச்சு
அந்த பேர் வைக்கிறதுக்கு மன்னர் வந்து இந்த ஊரை ஆண்டு இருக்கிற சொல்ல இந்த இடத்துல கோவில் கட்டணும்.
இன்னொன்று எப்பொருள் எத்தன்மையதாயினும், அதை புரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அது மாதிரி.
காஞ்சிபுரத்தில் இருக்கிற பெரிய மகான்களை போய் சித்தர்கள்லாம் போயிட்டு வாக்கு மூலம் கேட்டு ஆசிரியர் வாக்கு சொல்லி உங்களுடைய கிராமத்துக்கு ஈசானியம் அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி இந்த இடத்துல விதை விதைச்சி நாற்று விதை என்ன சொல்லுவாங்க, தானியத்தை விதைச்சி எந்த இடத்துல ஓங்கி வளருதோ அந்த இடத்துல ஆலயமானது கட்டி இந்த கிராமத்துக்கு ஒரு ஆலயம் நிர்மாணம் பண்ணுங்க, அப்பதான் மாறி உங்களுக்கு மழை மும்மாறி மழை பொழிஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
மாரீஸ்வரர் பெயர் காரணம்.
ஆமாம், அதனால தான் பெயர் விளங்க காரணம். அறம் வளர்த்த நாயகி தர்ம சம்பந்தினி. இந்த ஆலயம் இடிந்து போய் முந்நூறு ஆண்டு கேட்பாரற்று பார்ப்பாரற்று இருந்த நிலையில் என்னுடைய குருநாதர் என்னை சத்குரு சதாசிவ பிரம்மேந்திரர் நெரூர்ல சுவாமி ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார்.
பெயர் சொல்லுங்க. பிரம்மேந்திர.
ஜீவசமாதி நெரூர், கரூர் மாவட்டத்தில் நெரூர் அண்ணாதி மன்னன்கள் வாழ்ந்த ஊர்.
என்ன ஊர்ல? கரூர் கிட்ட.
இந்த தையூர் வந்து ஏழு சிவாலயம் கொண்ட சப்தவிடங்கள். மயிலாப்பூர் மாதிரி திருவாரூர் மாதிரி ஏழு சிவாலயம் கொண்ட தையூர்.
தையூர்ல ஏழு சிவாலயம் என்னென்ன இருக்கு?
தையூர்ல ஃபஸ்ட்டு அறவளத்த நாயகி சமேத மாரீஸ்வரர் எம்பெருமான், மரகதாம்பிகை சமேத முருகேஸ்வரர் திருக்கோயில், திருப்பு தையல் நாயகி சமேத ஜலகண்டேஸ்வரர், கருணாம்பிகா சமேத ஆபத் சகாயேஸ்வரர், கோமலாம்பிகா சமேத கோமலீஸ்வரர், பெரியநாயகி சமேத செங்கன்மாலீஸ்வரர், அழகாம்பிகா சமேத அழகீஸ்வரர். ஏழு சிவாலயம் கொண்ட சப்தவிடங்கள் திருத்தையூர். மூன்று பெருமாள் கோவில், நின்ற இருந்த கிடந்த மூணு விஷ்ணு ஆலயம். இதுல ஒரு ஆலயம் தான் கண்டுபிடிக்கப்பட்டு பூமியில ஒரு பஞ்சாயத்து ஆபீஸ் அதில் வச்சிருந்தாங்க. அந்த பஞ்சாயத்து யூனியன் ஆபீஸ் கட்டுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தையூரில், இதே திருத்தையூரில் தான், இதே தையூரில் தான் ஒரு மதில் சுவர் தோண்ட பஞ்சாயத்து ஆபீஸ் மதில் சுவர் கட்டுறதுக்கு தோண்ட சொல்ல அதில் இருபத்தி ஓரு பெருமாள் கோவிலோட சிலைகள் கண்டெடுக்கப்பட்டது.
என்ன ஊர்ல? தையூர்ல.
பூமியில புதைச்சி வச்சிருந்தாங்க. பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப சனி பிரதோஷம் நம்ம மாரீஸ்வரரை வேண்டிக்கிறோம் போது என்னென்ன பலன்கள்?
பலன்கள் என்ன பலன் கிடைக்கணும்? தீராத நோய் தீரும். இந்த ஆலயத்திற்கு வந்தவங்க தொழு நோயோட வந்தவங்க அவங்களுக்கெல்லாம் சுவாமி இந்த ஆலயத்தினுடைய முக்கியமான தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இந்த கோவிலுக்கு சுவாமி கிழக்கு பார்த்திருக்கார். திருவண்ணாமலை கோவில் மாதிரி அக்னி தீர்த்தம் உள்ளது இந்த கோவில். தீராத நோய் தீரும், செல்வமிக்க யோகமிக்க பெருவாழ் வாழலாம், புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த கோவில்ல திருமணமாகாதவங்க இந்த ஆலயத்துல ஒரு மாங்கல்யம் சூடனா அவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும். வந்து சுவாமி கிட்ட ஒரு செங்கல்ல நீங்க நந்தியாண்டை வச்சுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு இது பாரு, மனை இல்லையா ஒரு புடி மண்ணு, நீங்க இந்த மண்ணு வாங்க போறேங்க அப்படின்னு சொல்லி சுவாமியாண்ட எங்களுக்கு வீடு கட்ட முடியலன்னு சொல்லிட்டு சுவாமியாண்ட நினைச்சு சுவாமிக்கு ஒரு பிரதோஷம் பண்ணிட்டு, அப்படி பண்ண முடியலையா திருமணம் ஆகாதவங்க கல்யாணத்துல அம்பிகைக்கு ஒரு மாங்கல்யம் சூடி, ஒரு பெண்ணாகப்பட்டவன் ஆணாகப்பட்டவங்க கூட ஒரு மாங்கல்யம் சூடனா அடுத்த கல்யாணத்துக்குள்ள தம்பதியரா வருவாங்க. சத்தியமான வார்த்தை, எல்லாமே அப்படிதான்.
இந்த கோவிலில் கொரோனா டைம்லேருந்து இன்றைக்கி வரல இரநூத்தம்பது கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
புறத்திலே ஏற்படக்கூடிய இந்த ஆணவம் கண்மம் மாயை அதிலிருந்து வெளிப்பட்டு உடனே எல்லாத்தையும் கேட்க சாமியாரா போனோம்னு சொல்லுவார்.
கொரோனா டைம் இன்னைக்கு இர ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் இருபது இருபதுலேருந்து ஆரம்பிச்சது.
ஆசைப்படும் பொழுது யார் ஒருவர் அளவாக ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் அனைவரும் அளவோடு கஷ்டப்பட்டு பின்பு வாழ்ந்து விடுகிறார்கள்.
டிசம்பர் இருபதுலேருந்து ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இன்று வரையில இரநூத்தி ஐம்பது கல்யாணம் பண்ணியிருக்கோம். எல்லா மக்களுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கோம். எல்லாமே குழந்தை குட்டியோட அருளோடும் பொருளோடும் வாழ்க்கையில இன்பத்தோட நல்ல செல்வமிக்க யோகமிக்க வாழ்வோட வாழ்ந்துட்டு இருக்காங்க.
யாரெல்லாம் அதீத ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் அனைவரும் அதிக கஷ்டப்பட்டு கடைசி வரையில் பிழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
இன்னும் பார்க்க போனால் இந்த ஆலயம் ராகு கேது பரிகார தோஷ நிவர்த்தி ஸ்தலம்.
ஆங்கிலத்தில் ஒரு வசனம் நமக்கு சர்வைவல் ஆஃப் சர்வைவல்,
காலாஸ்திரி போனால் என்ன நடக்குமோ அந்த பரிகாரம் இங்கே நடக்கும்.
சர்வைவல் நம்ம எப்போதுமே சொல்லித்தரப்படும். நாம் யாரும் பிழைக்க வேண்டாம், நாம் அனைவரும் வாழ வேண்டும்.
சுவாமியோட அருள், அம்பிகை பெரிய கருணாம்பிகை, அறம் வளர்த்த நாயகி தர்ம சம்பர்தினி.
எப்பொழுதுமே அளவோடு இருக்கணும் இல்லையா? அளவோடு இருக்கும்போது நம்மால் கட்டாயமாக அளவோடு கஷ்டப்பட்டு வாழ்ந்துட முடியும்.
தர்மத்தை கொடுப்பான், அதர்மத்தை அழித்து உங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கண்டிப்பாக கொடுப்பான். அதனால தான் அம்பாள் புன்னகையாகவும் சிரிப்பாகவும் அம்பிகை இருந்துட்டு இருக்காங்க.
நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? கடலாக இருந்தாலும் அலையாக இருந்தாலும் இரண்டும் நீர்.
ஆகையால் இந்த ஆலயத்துக்கு வந்து உங்களால் முடிஞ்சதை கஷ்டத்தை இந்த இறைவனிடம் பிரார்த்தனை செய்து அர்ச்சனை செய்துக்கின்னு போனாலே வாழ்க்கையில பேரின்ப நிலையில் இருக்கலாம்.
அதுபோல ஜீவாத்மாவாக இருந்தாலும் பரமாத்மாவாக இருந்தாலும் இரண்டிலும் இருப்பது ஈஸ்வரத்துவம், பிரம்மன்.
எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகும்.
அவன் தான் உள்ள இருக்கா, நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கா.
சனி தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், பித்திரு தோஷம், எல்லா தோஷமும் நிவர்த்தி ஆகி அனைத்து விதமான நம்ம மனிதனுக்கு என்ன இறைவன் கொடுக்கணுமோ, சுகபோக வாழ்க்கைக்கு என்ன கொடுக்கணுமோ அனைத்தும் பகவான் கொடுப்பார், அம்பிகை கொடுப்பார்.
நம்ம என்ன நடக்கணும்? நமக்குள்ளே இறைவன் இருக்கா? நம்ம என்ன நடக்கணும்? கண்ணாபின்னு நடக்கணும். அது மாத்திரம் இல்ல, நாம் நுட்பமாக வழித்துணை நாயனார் இருக்கார் இல்லையா? அது போல அது போல நாமும் ஒழுக்க உடல்.
சனி பிரதோஷத்தன்னைக்கு மாரீஸ்வரரை தரிசிக்க வந்தோம். நந்தி பகவானோட இந்த அருளும் சரி, அன்னையோட அருளும் நமக்கு அருமையாக கிடச்சிது.
அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி ஶ்ரீ மாரீஸ்வரர், அடுத்தது நந்தி பகவான். இவர்களுக்கான இந்த அபிஷேகம் ஆராதனை. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா மூன்று முறை வலம் வந்தோம். சொற்பொழிவு ரொம்ப அருமையாகவே இருந்தது. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இவர்களை பற்றிய கதைகள் தான் பார்த்தீங்கன்னா இங்கே பிரதோஷம் பிரதோஷம் நடைபெறுது. அதையும் பார்த்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. தயிர் சாதம், கேசரி, பாயாசம் அப்படின்ட்டு அதையும் சாப்பிட்டுட்டு இந்த சனி பிரதோஷத்துக்கு ரொம்பவே மன நிறைவோடு நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். கண்டிப்பாக தையூரில் இருக்கக்கூடிய இந்த சிவபெருமான் ஆலயத்துக்கு ஒரு முறை வாங்க.
ஓஎம்ஆர் செங்கன் மால் இருக்குது. அது பக்கத்தில் இருக்க சாலை வழியாக உள்ளே வந்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டரில் தான் இந்த தையூர் மாரீஸ்வரர் ஆலயம் இருக்குது. செங்கன் மாலீஸ்வரர் அவர் ஆலயத்தை பற்றிய வரலாறும் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இங்கே இருக்கக்கூடிய இந்த தையூர் சிவன் ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்க சிவபெருமானோட அருளை பெறுங்க. இதை மாதிரி ஆலயங்கள், சிவாலயங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆலயங்கள் பதிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய வீடியோக்கள் ஆலய வரலாறோட வருது. ஆண்கள் ட்ராவல் விலாக் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம், இன்னும் பெண்கள் பண்ணுறாங்கன்னும் போது இன்னுமே கடினமானது. அதெல்லாம் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை அளிங்க. இன்னும் நிறைய ஆலயங்கள், நிறைய பேருக்கு தெரியாமல் இன்னும் நிறைய ஆலயங்கள் இருக்குது, நிறைய சிறப்புகளோட. அதை தான் நான் தேடி தேடி இப்போ பயணத்தை துவங்கியிருக்கேன். இந்த பயணத்தில் இந்த தையூரை சுற்றியே ஏழு சிவாலயங்கள் இருக்குது. தொடர்ந்து நம்ம அந்த ஏழு சிவாலயங்கள் என்னென்ன அப்படின்றத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம செங்கன் மாலீஸ்வரர் பார்த்தாச்சு. இப்போ இங்கே தையூரில் இருக்க மாரீஸ்வரரையும் பார்த்தாச்சு. அடுத்தபடி இன்னும் நம்ம ஐந்து சிவாலயங்கள் இந்த தையூரில் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பல சிவாலயங்களில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.